கொண்டாடுகிற இந்த நேரத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் சார்பில் இந்த விழாவுக்கு வாழ்த்து கூறக்கூடிய இடத்திலே முஸ்லீம் லீக் இருக்கிறது. காரணம், ஓராண்டுக்கு முந்தியது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஏப்ரல் பதினேழில் செப்டம்பர் பதினேழில் திராவிட முன்னேற்ற கழகம் எழுச்சியுற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மார்ச் பத்தில் ராஜாஜி ஹாலில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகு உதயமானியது. அதனாலே ஓராண்டுக்கு முந்திய கட்சியினுடைய பொறுப்பிலே உள்ள என்கிற முறையில் இந்த இயக்கத்திற்கு வாழ்த்து சொல்வது இன்றைய தினத்திலே நான் பெற்ற பேராக நினைக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஈராண்டு மாநாடு, ஐந்தாண்டு மாநாடு, பத்தாண்டு மாநாடு, வெள்ளி விழா மாநாடு, பொன் விழா மாநாடு என்றான் நான் கண்டிருக்கிறேன். இன்று பவள விழா மாநாட்டை உங்களோடு சேர்ந்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். வருங்காலத்தில் இது பன்னூறு நூறாண்டுகள் காலமாக பன்னூறு நூறாண்டு மாநாடுகளாக நடக்கக்கூடிய காலம் தமிழகத்திலே வரும். இது பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த பூமி. அண்ணா அவர்களை ஒரு முறை அறிஞர் அண்ணா என்று கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்கள் அழைத்த போது, அண்ணாவை அறிஞர் என்று அழைத்தீர்களே எப்படி என்று ஒருவர் வினா தொடுத்தார். அடுத்த கூட்டத்திலே பேசிய காயிதே மில்லத் அவர்கள் சொன்னார்கள், அறிஞர் அண்ணா என்று நான் சொன்னதை விமர்சித்து என்னிடத்திலே சில பேர் கேள்வி கேட்டார்கள். இந்த கூட்டத்திலிருந்து அறிஞர் அண்ணா என்று நான் சொல்ல மாட்டேன், இனி பேரறிஞர் அண்ணா என்று சொல்லுவேன் என்று சொல்லி அதே காலமெல்லாம் செய்தார். நாட்டில் அப்படிப்பட்ட மிகப்பெரிய பேரராங்கி பேரறிஞராக திகழ்ந்தவர் தான் இந்த மண்ணிலே தோன்றியவர். இந்த மண்ணுக்குரிய பெருமைகள் ஏராளம் உண்டு.
தமிழகத்திலே உள்ள இந்த மண்ணில் இருந்துதான் புத்த மதமே சைனாவுக்கு போனது என்று வரலாற்று குறிப்புகள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வரலாற்றை நான் போக விரும்பவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பவள விழாவின் போது முதலில் நான் நினைவுபடுத்த விரும்புவது திராவிட என்ற இந்த சொல்லை பேரறிஞர் அண்ணா அவர்கள் உச்சரிக்கிற நேரத்திலே சொன்னார்கள். இந்த திராவிட என்கிற இந்த வார்த்தை, இந்த சொல் மிக முக்கியமானது. பொது வாழ்வில் தமிழகத்திலே பணியாற்றுவதற்கு முன்வரக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இந்த திராவிட சொல்லோடு தான் வர வேண்டும் என்று சொன்னார்கள். நீங்கள் வரலாற்றில் நிறைய படித்திருக்கலாம். இன்று திராவிட என்ற பெயரை பல்வேறு இயக்கங்கள் தங்களுக்கு சூட்டிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் எந்த ஒரு இயக்கமும் பேரறிஞர் அண்ணா கண்ட திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட அந்த இயக்கம் தமிழ்நாட்டிலே உள்ள எந்த ஒரு இயக்கத்துக்கும் பொருந்தாது. அது பொருந்தக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்தான். அண்ணா அவர்கள் தோற்றுவித்த இந்த கழகம்தான். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பவள விழா என்று வரும்போது ஏதோ திடீரென்று வந்துவிடவில்லை. தமிழ்நாட்டிலே மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு லட்சம் உறுப்பினர் சேர்த்த காலம் எனக்கு நன்றாக தெரியும். அதை இரண்டு லட்சமாக ஆக்க வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் அறிக்கை விட்ட காலம் எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் இன்றைய தினம் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டு கோடியையும் தாண்டி உறுப்பினர் பெற்றிருக்கிறது என்று தேர்தல் கமிஷனிலே சொல்லுகிறார். இங்கு திரண்டிருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு நான் சொல்லுவேன், திராவிட முன்னேற்ற கழகத்திலே ரெண்டு கோடி பேர் உறுப்பினராக இருந்தால் போதாது. தமிழகத்திலே உள்ள எட்டு கோடி பேரில் குறைந்தது ஆறரை கோடி பேராவது இந்த இயக்கத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். காரணம், தமிழகத்திலே உள்ள மக்கள் இந்த இயக்கத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டு அதிலே உறுப்பினராகி அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கைகள், அதனுடைய சித்தாந்தங்கள், அது நேற்று இன்று நாளைக்கு உரியதல்ல, இந்த நாட்டுக்கும் உலகத்திற்கும் எப்பொழுதும் உரியவையாகும். அண்ணா வழியில் அயராது நடைப்போம் என்று முத்தமிழறிஞர் சொன்னதும், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம் என்று முத்தமிழறிஞர் முழங்கியதும், இந்தி எதிர்ப்பை என்றும் எதிர்ப்போம் என்று முத்தமிழறிஞர் சொல்லியதும், வன்மை தவிர்த்து வன்மை தவிர்த்து வன்மை தவிர்த்து வறுமை வெல்லுவோம் என்று முழக்கம் எழுப்பியதும் கலைஞர் எழுப்பியதும், அதே நேரத்திலே மாநில சுயாட்சி மத்தியில் சூட்டாட்சி என்று சொன்னதும், இது ஏதோ அலங்காரத்திற்காக சொல்லப்பட்ட வாசகங்களாக யாரும் நினைத்துவிடக் கூடாது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் உரிய வாசகங்கள் என்று யாரும் எண்ணிவிடக்கூடாது. இது இந்தியாவுக்கு உரியது, இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் உரியது. இந்தியாவிலே ஆளக்கூடிய, வரக்கூடிய, இன்று இருக்கக்கூடிய, நாளைக்கு வரக்கூடிய இந்திய அரசுக்கும் அது உரியது. அப்படி இந்திய அரசுக்கே வழிகாட்டக்கூடிய கொள்கைகளை மிக தெளிவாக வகுத்து கொடுத்த பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு. அப்படிப்பட்ட பெருமைக்குரிய அந்த வரலாறு இன்று நம்மிடையிலே திராவிட மாடல் ஆட்சி என்ற அந்த அற்புதமான வாசகத்திலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனக்கு முன்பு பேசிய அருமை சகோதரர்கள் என்று இங்கு சொன்னார்கள், திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் முன்மாதிரியான ஆட்சி மட்டுமல்ல, இந்தியாவிலே உள்ள மத்தியிலே உள்ள ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கும் புத்தி சொல்லக்கூடிய, அவர்களுக்கு தெளிவூட்டக்கூடிய, வரலாற்றை நினைவுபடுத்தக்கூடிய அதுதான் திராவிட மாடல் ஆட்சியாகும். ஏதோ திராவிட மாடல் ஆட்சி தமிழகத்திலே தளபதி மு க ஸ்டாலின் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று யாரும் நினைத்துவிடக் கூடாது. திராவிட மாடல் ஆட்சி என்பது தமிழக மண்ணோடு நிற்கக்கூடிய ஆட்சி அல்ல, இந்தியா பூபாகம் முழுவதும் சென்று வென்று மக்களை திரட்டக்கூடிய ஆளுமை பெற்ற ஒரு ஆட்சி முறையாகும். அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். ஏதோ அலங்காரத்திற்காக அவர் சொல்லியிருக்கிறார் என்று யாரும் நினைக்க வேண்டாம்.
இந்திய வரலாற்றை அண்ணாவும் அறிஞர் பெருமக்களும் சொல்லியிருப்பது போல் காவேரி கரையிலிருந்து வைகை கரையிலிருந்து தொடங்கி இந்திய வரலாற்றை எழுத வேண்டும், உலக வரலாற்றை தொடங்க வேண்டும் என்று சொன்னியதை நினைவுபடுத்துவோம். அப்படிப்பட்ட வரலாற்றை எழுத, அந்த வரலாற்றை உலகத்திற்கு வழங்க இந்த திராவிட மாடல் ஆட்சிதான் ஆரம்பம், அதுதான் சரியான கட்டம் என்பதை நினைவுபடுத்துகிறேன். திராவிட மாடல் ஆட்சி என்பது இந்திய வரலாற்றையே புரட்டி போடக்கூடிய ஒரு தத்துவமாகும். அதனை அனை அனைவரும் மேடையில் இருக்கக்கூடிய மட்டுமல்ல, இங்கு வந்திருக்கக்கூடியவர்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, இந்தியாவிலே உள்ள அரசியல் அரங்கிலே உள்ள எல்லோரும் இதனுடைய பெருமை உணர்ந்து அதனை நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்ய, பரப்புரை செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அதைத்தான் இந்திய முஸ்லிம் லீக் உள்ள நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த திராவிட மாடல் ஆட்சியை இந்தியா முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற நினைப்பில் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம், பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த கொள்கை தத்துவங்கள், தெளிவான தத்துவங்கள் முஸ்லிம் சமுதாயத்தை பொறுத்தவரையில் மிக ஆழமாக நாங்கள் நம்புகிறோம். முஸ்லிம் சமுதாயம் என்பது திராவிட மாடல் ஆட்சியை முழுமையாக நான் நம்புகிறோம். திராவிட மாடல் ஆட்சியை செய்து கொண்டிருக்கிற நீங்கள் அல்லது நீங்கள் கைகாட்டக்கூடிய யாரும் உங்கள் குடும்பத்தை இருந்தவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் திராவிட மாடல் ஆட்சியை தொடர்ந்து செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் அந்த கொள்கை அடிப்படையில், தத்துவத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே தேவைப்பட்ட ஒரு கொள்கை என்ற அடிப்படையில் இந்த தத்துவத்தை நிலைநிறுத்தக்கூடிய நீங்கள் நீங்கள் யாரை நினைவுபடுத்தினாலும் முன்னுக்கு கொண்டு வந்தாலும் அவர்களை நாங்கள் உள்ளத்தில் ஏற்று கொண்டாடுவோம், அதற்காக நாங்கள் பாடுபடுவோம் என்பதை உறுதிமொழி விரும்புகிறேன். திராவிட மாடல் ஆட்சியை நிலைநிறுத்தக்கூடிய, இந்த தத்துவத்தை நிலைநிறுத்தக்கூடிய உங்கள் ஆட்சி, உங்களுக்கு நீங்கள் கைகாட்டக்கூடிய எவர் வந்தாலும் அத்தனை பேர் ஆட்சிக்கும் முஸ்லிம் சமுதாயம் ஒன்றுபட்டு தோள் கொடுக்கும். தேவைப்பட்டால் உங்களுக்காக தோள் கொடுப்பதோடு நின்று விடாது, வாளெடுத்து போர் தொடுக்கவும் நாங்கள் தயாராக இருப்போம் என்பதை தெரிவித்து இந்த நல்ல ஏற்பாட்டை செய்து உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு அதே நேரத்திலே அறிவான பகுத்தறிவான சித்தாந்தங்களை நாட்டிலே பரப்புவதற்கான முயற்சியை இந்த பழவ பவள விழா மாநாட்டின் மூலம் நீங்கள் தொடங்கியிருக்கிறீர்கள். உங்கள் பணி மென்மேலும் தொடர வாழ்த்துகிறேன். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இது பரவ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். உங்களோடு நாங்கள் எப்பொழுதும் பயணிப்போம் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், சலாம்.
அடுத்து விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் உரையாற்றுவார்.